தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தர் ஒடுக்கப்பட்டோரின் அடைக்கலம். சங்கீதம் 103ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். ஒடுக்கப்படுகிற யாவருக்கும் கர்த்தர் நீதியையும் நியாயத்தையும் செய்கிறார். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, தேவன் நமக்கு அடைக்கலமாக புகலிடமாக இருக்கிறார். ஒடுக்கப்பட்ட நேரத்தில் தேவன் நமக்கு பலம் தந்து நம்மை அவர் விட்டு விலகாமல் கூட இருந்து உதவி செய்கிறார். பாவியான மனுஷனை தேடி வந்த தேவனவர் என்று வேதத்தின் வார்த்தை சொல்கிறது. ஒடுக்கப்பட்டு சிறுமையில் தாழ்மையில் கைவிடப்பட்ட நிலைமையில் இருக்கும் யாரையும் அவர் தேடி வந்து உதவுகிற தேவனாக இருக்கிறார். 1 சாமுவேல் 22ஆம் அதிகாரம் 1 முதல் 2 வசனங்கள். தாவீது அவ்விடத்தை விட்டு தப்பி அதுல்லாம் என்னும் கெபிக்கு போனான். அதை அவன் சகோதரரும் அவன் தகப்பன் வீட்டார் அனைவரும் கேட்டு அங்கே அவனிடத்துக்கு போனார்கள். ஒடுக்கப்பட்டவர்கள், கடன்பட்டவர்கள், முறுமுறுக்கிறவர்கள் யாவரும் அவனோடே கூடிக்கொண்டார்கள். அவன் அவர்களுக்கு தலைவனானான். இந்த பிரகாரமாக ஏறக்குறைய 400 பேர் அவனோடு இருந்தார்கள். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நாம் இங்கு காண்கிறோம் தேவன் தாவீதை கொண்டு ஒடுக்கப்பட்ட ஜனங்களை எவ்வாறு காத்து வழிநடத்தினார் என்று. தேவன் நம்முடைய வாழ்வில் ஒவ்வொரு நாளும் நாம் செய்யும் ஒவ்வொரு காரியங்களுக்கும் ஒரு முகாந்தரம் உண்டு. தேவன் நம்மை பயன்படுத்தி மற்றவர்களை அவர் காத்து வழி நடத்துகிறார். நாம் அவருடைய சித்தத்திற்கு நம்மை அர்ப்பணித்து, தேவனே, உம்முடைய சித்தம் செய்யும் பிள்ளையாக என்னை மாற்றும், உமக்கென்று நான் ஓட, உமக்கென்று நான் வாழ என்னை நான் அர்ப்பணிக்கிறேன் என்று அவரிடம் நம்மை தாழ்த்தும் பொழுது அவர் நம்மோடு கூட இருந்து நம்மை காத்து வழிநடத்தி பலப்படுத்தி உயர்த்துகிறவராக இருக்கிறார். விழுந்து போன யாரையும் மீட்கும் பலனை அவர் தருகிறார். சங்கீதம் 146ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். அவர் ஒடுக்கப்பட்டவர்களுக்கு நியாயம் செய்கிறவர், பசியாயிருக்கிறவர்களுக்கு ஆகாரம் கொடுக்கிறவர், கட்டுண்டவர்களை கர்த்தர் விடுதலையாக்குகிறார். கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகளே, ஒடுக்கப்பட்டவர்களுக்கு நியாயம் செய்யும் நீதி செய்யும் தேவனவர். அவர் நம்மை காத்து வழிநடத்துவார், கட்டுண்ட நம்மை விடுதலையாக்குவார். அவரை நாம் முழுமையாக பற்றிக் கொள்வோம், அவரை விசுவாசிப்போம், அவரிடம் நம்மை தாழ்த்துவோம். ஒடுக்கப்படுகிற யாவருக்கும் கர்த்தர் நீதியும் நியாயமும் செய்வார். ஆமீன்.